அத்தனை உறவுகளும் ஆச்சரியப்படும் ஒரு உறவு, அத்தனை அழகான உறவு அப்பா மகள் உறவு. அப்பாவிற்கு மகள் என்றுமே தேவதைதான். மகளிருக்கு அப்பா என்றுமே தெவிட்டாத பொக்கிஷம்தான். மகளிருக்கு அப்பா என்றுமே தெவிட்டாத பொக்கிஷம்தான். தான் சிறுக சிறுக சேர்த்த சேமிப்பு முழுவதையும் தன் மகளுக்கு சீதனமாக கொடுக்கும்போது கூட சிறிதும் கலங்காது அகம் மகிழ்பவர்தான் அப்பா. சிறிதும் கலங்காது அகம் மகிழ்பவர்தான் அப்பா. தன் மகளின் கண்களில் கண்ணீரை கண்டதும் கருணையின் உருவமாக மாறி போவார் அப்பா. தன் மகளின் முகம்.